பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, முன் சென்ற பனு இஸ்ரவேலர்கள் யூதர்கள் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க காலத்தில் ரெண்டு அண்ணன் தம்பிகள் வெவ்வேறு பகுதியில் மன்னர்களாக இருக்கிறாங்க. அதில் ஒரு மன்னன் இருக்கிறானே, அவர் வந்து நாட்டு மக்கள்கிட்டையும் ரொம்ப நேர்மையாக நடக்கிறாரு. அவருக்கு ஒரு வயதான அம்மா, அந்த தாயையும் ரொம்ப பாசத்தோடு பார்த்து கொள்றாரு. இப்படி ஒரு மன்னர். இன்னொரு பக்கம் இன்னொரு மன்னர் இருக்கிறான், அவருடைய சகோதரர் தான். நாட்டு மக்களையும் கொடுமைப்படுத்துறான், நாட்டு மக்களையும் கொடுமைப்படுத்துறான், தன்னுடைய வயதான தாயை மதிக்கிறதும் கிடையாது. இப்படியான ஒரு நிலை. இப்போ அந்த பகுதியில் இருக்கிற நபி, அந்த நபிக்கு அல்லாஹ் சொன்னா, இந்த நேர்மையா நடக்கிறாரே, தன்னுடைய தாயை கவனித்துக் கொள்கிறாரே, அந்த அரசனுடைய ஆயுள் முடிய போகுது, அவருக்கு மூணு வயசு தான் இருக்குதுன்னு சொல்லி, மூணு வருஷம்தான் இருக்குது. மறுபக்கம் அநியாயம் செய்யறான் இல்லையா, அவனுடைய ஆயுள் காலம் முப்பது வருஷம் இருக்குதுன்னு நல்லா சொல்றான். இப்ப மக்கள்லாம் கவலைப்படுறாங்க, நல்ல மன்னனுடைய ஆயுள் கம்மியா இருக்குது, கெட்டவனுடைய ஆயுள் அதிகமா இருக்குதுன்னு சொல்லி மக்கள் எல்லாம் வந்து ஒரு திடல்ல வந்து அல்லாட்ட கதறாங்க, அல்லாட்ட அழுது துவா செய்யறாங்க, எல்லாம் இந்த நல்லவனுக்கு வயசை கூட்டு கெட்டவனுடைய வயசை குறைச்சிருன்னு சொல்லி. இப்போ அல்லாஹ் சொன்னா, நான் ஏற்கனவே முடிவு எடுத்துட்டேன், இந்த நல்லவனுடைய ஆயுள் மூணு தான் இருக்குது, இன்னும் மூணு வருஷம்தான். ஆனால் அவருடைய நேர்மையினால, அவருடைய தாய்க்கு செய்த பணிவிடையினால அந்த கெட்டவனுடைய ஆயுள் முப்பது வருஷம் இருக்கு இல்லையா, அதை நான் இவருக்கு கொடுத்துட்டேன். அவனுடைய ஆயுளை குறைச்சி அதை மூணு வருஷம் ஆக்கிட்டேன். அந்த கெட்டவன் மூணு வருஷத்துல இறந்துட்டான், இந்த நல்லவர் அதுக்கப்புறம் முப்பது வருஷம் வாழ்ந்தாரு. இதெல்லாம் ஒரு தாய் தந்தைக்கு செய்கிற பணிவிடையினால. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் ஒரு கனவு கண்டேன், ஆச்சரியமான கனவு என்று அவங்களே சொல்றாங்க. இது கனவுல நடக்குது. நான் ஒரு கனவு கண்டேன், ஒரு ஆச்சரியமான கனவு. என்னவென்று சொன்னா, ஒரு முஸ்லிமுடைய உயிரை கைப்பற்றுவதற்கு மலக்குல் மௌத்து வந்துட்டாங்களாம். மலக்குல் மௌத்து வந்துட்டாங்க. வந்த பிறகு அவர் உயிரை கைப்பற்றலான்னு சொன்னா, அவருடைய பெற்றோருக்கு செய்த அந்த சேவைகள் இருக்கு இல்லையா, அந்த அமல்கள் அவர்கிட்ட வந்து சொல்லுது, இந்த அடியான் தாய் தந்தையரை ரொம்ப கவனிச்ச அடியான், மலக்குல் மௌத்தே அவர் உயிரை வாங்காதீங்க போயிருங்கன்னு சொல்லிச்சான். அவரும் போயிட்டார். இது பெருமானார் சொல்றது, வெறும் கதையல்ல. அப்ப தாய் தந்தையரை கவனித்ததற்காக நீங்க அவருடைய ஆயுளை கைப்பற்ற வேண்டாம், அவருக்கு இன்னும் கொஞ்ச நாள் இருக்கட்டும் அப்படின்னு சொன்னதும் அவர் திரும்பி போயிட்டார். அல்லாட்ட போய் கேட்கிறார், யார சொல்ல, அல்லாட்ட போய் சொல்றார், எல்லாம் நான் அவர் உயிரை கைப்பற்ற போனேன், ஆனா அவர் தாய் தந்தையருக்கு செய்த உபகாரம் எல்லாம் இவர் உயிரை கைப்பற்ற வேண்டாம்னு சொல்லுது, நான் என்ன செய்யட்டும்? அல்லாஹ் சொன்னா அதனுடைய பரிந்துரை ஏற்கப்பட வேண்டும். தாய் தந்தையருக்கு செய்த அமல்களுக்கு அல்லாஹ் உருவம் கொடுப்பான் ஆகிரத்துல இல்லையா? அப்ப சொன்னா அல்லாஹ் ஆமா அதனுடைய பரிந்துரை ஏற்கப்படணும். அவர் பெற்றோருக்கு செய்த இந்த உபகாரத்தினால என்ன செய்யட்டும், நீங்க அவங்கள விட்டுருங்க, அவர் இன்னும் கொஞ்ச நாள் உலகத்தில் இருக்கட்டும்னு சொன்னாங்க. நீங்க தாய் தந்தையருக்கு செய்கிற பணிவிடைகள் உங்களுடைய ஆயுள்ல அதிகப்படுத்தும் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு தெரிவிக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு தெரியும், அவங்க கருவில் இருக்கும்போதே தந்தை இறந்தாங்க, ஆறு வயதுல தாய் இறந்தாங்க. அவங்க சொல்லுவாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, ஒருவேளை என்னுடைய எந்த வயது வரைக்கும் என் தாய் உயிரோடு இருந்து நான் இஷா தொழுகைக்காக தொழுகை ஆரம்பித்து தக்பீர் கட்டி நான் சூரா ஃபாத்திஹா ஓதிக்கொண்டிருக்கையில் என் தாய் என்னை யா முஹம்மத் முஹம்மதேன்னு கூப்பிட்டால் நான் லப்பைக்குன்னு சொல்லி தொழுகை விட்டுட்டு என் தாயினுடைய அழைப்பை ஏற்று வந்துடுவேன்னு சொன்னான். நான் தொழுகை ஆரம்பித்து ஓதிக்கொண்டிருக்கிறேன், என் அன்னை என்னை முஹம்மதை என்று கூப்பிட்டால் நான் ஓடி வந்துடுவேன்னு சொன்னான். அருமையானவர்களே, தாய் தந்தையரை அழைத்து அந்த அழைப்பை தொழுகையில் இருந்தாலும் மறுக்க மாட்டேன் என்பதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உணர்த்துறாங்க.